FORWARD பண்ணுவீங்க? காலையில் வாக்கு தத்தத்தை FORWARD பண்ணுவீங்க. அதையும் நீங்கள் படிக்க போகிறதில்ல. உங்களுக்கு FORWARD பண்ணுற பத்து பேர் இருக்கா, நீங்கள் FORWARD பண்ணுறது இருக்கு. ஏன்னா ஏன்னா உங்களுடையதான ஜனநாயக கடமை அதோட தீர்ந்துருச்சு. ஸ்பிரிச்சுவல் கடமை. காலையில் வசனத்தை FORWARD பண்ணியாச்சுன்னா சோத்திர ஆண்டவரே இன்னைக்கு பத்து பேருக்கு சுவிசேஷம் சொல்லிட்டோம், வேலை முடிஞ்சு. இதை தவிர நீங்கள் என்ன FORWARD பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. ஒன்று, அந்த ஊழியக்காரனை பற்றி ஏடாகூடமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் FORWARD பண்ண போகிறதே கிடையாது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கிடுகிடுன்னு இருக்கணும், நடுநடுங்கும் செய்தி FORWARD பண்ணுவீங்க. இல்லைன்னா எதை FORWARD பண்ணுவீங்க? அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையில் நடப்பது என்ன இப்படின்னு போட்டா உடனே உள்ள போய், அதுவும் போறீங்களா இல்லையோ ஷேர் பண்ணிட்டா இவனே உள்ள போறான், அமுச்சு விட்டுறான். அமுச்சு விட்டு நம்ம பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணி வேற கேட்கறான், நான் உன்னை அனுப்புனேன் நீ பார்க்கலையா? ஏன் அந்த செய்தியை நீங்க FORWARD பண்ணுவீங்க? அதனால உங்களுக்கு என்ன பலன்? இல்ல அந்த ஊழியக்காரை பத்தி, அந்த ஊழியக்காரை பத்தி உண்மையா இருக்கட்டும், அவர் செஞ்சது தப்பாவே இருக்கட்டும், அதை FORWARD பண்றதுனால உங்களுக்கு என்ன பலன்? வேதம் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். இப்ப இதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ ஒருவேளை அது பொய்யா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, உண்மையாவே இருக்கு, அதனால கொஞ்சம் பேர் இடர் அடைஞ்சிட்டான், என்ன பண்ணுவீங்க? நல்லா கவனிங்க, இங்கே குற்றம் இல்லாதவன் எவனும் இல்லை. தெளிவா இயேசு சொல்லிட்டாரு, அவனவன் அவன் முதுகுல இருக்கிறத முதல்ல பாரு, உன் கண்ணில் உள்ள உத்திரத்தை முதல்ல எடுத்து போடு, அப்புறமா உன் சகோதரங்கிட்ட போலான்னு. இங்கே நியாயம் தீர்க்கிறவர்கள் அதிகமாயிட்டாங்க. தயவு செய்து விசுவாசிகளுக்கு சொல்றேன், நீங்க FORWARD பண்ண வேண்டியது காஸ்பல். இயேசு சொன்னது போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்க. இதான் you want to forward. இப்போ நீங்க எதை FORWARD பண்றீங்க? கேடானதை FORWARD பண்றீங்க, அல்லது பொய்யானதை FORWARD பண்றீங்க. அது உண்மையா இருக்குது, கேடா இருக்குது.